ஹாய் மக்களே, ஒரு மேஜிக் பண்ணது மாதிரி உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. நான் சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாகவும் நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி க்ளோ பண்ணி கொடுக்குங்க. 5 மினிட்ஸில் என் ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குன்னு மட்டும் பாருங்கள். எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையான பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த க்ரீமை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இந்த க்ரீம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கிராம்பு தாங்க எடுத்திருக்கோம். இவ்வளவு கிராம்பும் நமக்கு தேவையில்லை. இதில் வந்து 8லேருந்து 10க்குள்ளே கிராம்பு எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறது ரொம்ப கஷ்டம், அரைப்படாது. அதனால் இந்த மாதிரி இடிக்கல்ல வச்சு நல்லா நைஸாக வந்து பொடியாக இதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி கிண்ணி எதுவுமே விடக்கூடாது. ட்ரையாகவே இதை நல்லா நுணுக்கிக்குவோம். நம்ம நல்லா நுணுக்கிட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நுணுக்கியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம எல்லாத்தையுமே எடுத்து ஒரு சின்ன பவுலுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது கூடவே இன்னொரு முக்கியமான ஒரு பொடியை நம்ம ஆட் பண்ணி வைக்க போகிறோம். அது எப்பன்றதை நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த கிராம்பு பொடி அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம எடுக்க போகிறது என்ன அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான தக்காளி பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு பெரிய தக்காளி பழமே எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃபேஸில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து க்யூர் பண்ணி உங்கள் ஃபேஸை நல்லா பிரைட்டாக வச்சுக்கிறதுக்கு செம்மையாக ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு தக்காளியை ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிய தக்காளியை வந்து நம்ம அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓரளவுக்கு அரைச்சிட்டு நம்ம எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இதில் இன்னொரு முக்கியமான ஒரு பொடியை ஒன்று சேர்த்துக்கலாம். அது என்னன்றதை நான் சொல்கிறேன். இதில் நம்ம சேர்க்க போகிற முக்கியமான பொடி என்ன அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க நான் சேர்க்குறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடரை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சன்ரைஸில் 2 ரூபா பேக்கெட்டில் அரை பேக்கெட் மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன், போதும் அந்த அளவுக்கு. இப்போ நம்ம மறுபடியும் இந்த தக்காளியை காஃபி பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்காதீங்க. இந்த தக்காளியில் இருக்க ஜூஸே நமக்கு போதுமானதாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த அரைச்சதை நம்ம அப்படியே யூஸ் பண்ணாமல் இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ஜூஸாக யூஸ் பண்ணும்பொழுது நம்ம க்ரீமுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நெருக்கமான வடிகட்டியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லா கிளாத் போட்டு அதில் நல்லா ஊற்றிட்டு இறுக்கி பிழிஞ்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஜூஸ் மட்டும் தனியாக வந்துடும். அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம ஃபுல்லாக நல்லா வடித்து எடுத்தாச்சு. இது கூட வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி பாருங்கள் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்குது அப்படின்ட்டு நல்லா திக்காக நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இது கூட நம்ம ஆட் பண்ண போகிற பொடி என்ன அப்படின்னா வெல்லம் தாங்க. வெல்லம் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடி பண்ணிவிட்டு இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ண வெல்லத்தை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும். இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு லிக்விட் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதாவது என்ன அப்படின்னா கிராம்பு வந்து இடிச்சிட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருந்தோம். அந்த பொடியை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொடி கூட நம்ம இன்னொரு பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு தாங்க. நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட வந்து கொஞ்சமாக நார்மல் வாட்டர் வந்து ஆட் பண்ணி இதை வந்து நம்ம ஊற வச்சிடலாம். ஏன்னா அப்போ தான் அந்த கிராம்போட எசன்ஸ் எல்லாமே இந்த கார்ன்ஃப்ளவர் மாவோட இறங்கி நமக்கு ஒரு சூப்பரான லிக்விட் நமக்கு கிடைக்கும். இப்போ ரெண்டையும் நல்லா வந்து கலந்து விட்டுட்டு அப்படியே நம்ம ஊற விட்டுடலாம். கொஞ்ச நேரம் இது வந்து அப்படியே ஊறட்டும். அதுங்குள்ளாட்டி நம்ம இன்னொரு வேலையை பார்த்துடலாம். பாருங்கள், இது ரெண்டும் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம அடுத்து வந்து ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமானதாக எடுத்துக்கோங்க பாத்திரம். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த தக்காளி ஜூஸை வந்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி முக்கியமாக ஆட் பண்ணிடக்கூடாது. வெறும் ஜூஸ்லேயே தான் இதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுக்கணும். இப்போ அடுத்து நம்ம இது கூட வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கிராம்பு வாட்டர் தான். அதாவது கார்ன்ஃப்ளவரும் கிராம்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஊற வச்சு, அதை வந்து இதுக்குள்ளவே ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம ஊற்றினோம்னா அந்த திப்பி திப்பியாக நமக்கு கிராம்பெல்லாம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி வடிகட்டியில் இதை வடிகட்டிட்டு உள்ளே ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம ஊற்றியாச்சு. பாருங்கள், கிராம்பு தனியாக வந்துருச்சு, எசன்ஸ்லாம் உள்ளே தனியாக அப்படியே ஆட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சு இதை வந்து ஹீட் பண்ண போகிறோம். ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சிக்கு இதை ரெடி பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி க்ரீம் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக க்ரீமாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஹீட் பண்ண பண்ண பார்க்குறதுக்கு திரிஞ்சு போன மாதிரி தெரியும். ஆனால் கண்டிப்பாக திரிஞ்செல்லாம் போகாதுங்க. ஒரு சூப்பரான க்ரீமாக வரும். பார்க்குறதுக்கே ரொம்ப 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 நல்ல அருமையாக இருக்கும். இதனுடைய கலரும் அப்படி தான், கன்சிஸ்டன்சியும் அப்படி தான். பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குங்க. எடுத்தோடனே நம்ம ஃபேஸில் எடுத்து அப்ளை பண்ணி ரிசல்ட்டை பார்த்துறோம் அப்படின்னு ஒரு ஆர்வம் நமக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீமாக நமக்கு ரெடியாகி வரும். பார்க்குறதுக்கு நமக்கு வந்து வெல்லம் பாகு காய்ச்சினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு வருங்க.
இதுக்கு மேலே நம்ம எதையுமே இதில் ஆட் பண்ணவே தேவையில்லை. நமக்கு ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த க்ரீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாத கணக்கில் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். கெட்டு போகவே போகாது. அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்கள் ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் அண்ட் கிளியராக மாற்றி கொடுத்துரும். இதை நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள்ட்ட ரிசல்ட்டும் லைவாக காட்ட போகிறேன். என் ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அசந்து, அதாவது ஷாக் ஆகிடுவீங்க. அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. இப்போ பாருங்கள், எக்ஸலண்ட்டாக நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஆற வச்சிடணும். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து ஒரு பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு கன்சிஸ்டன்சி. இது வந்து மாறவே மாறாது. இதே ஒன்று கன்சிஸ்டன்சியில் அப்படியே இருக்குங்க. திக்காகவும் மாறாது, லிக்விடாகவும் மாறாது. நீங்கள் ஒரு மாதம் கூட இதை தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் தான் இது. இப்போ இந்த க்ரீம் ஃபுல்லாக நம்ம பவுலுக்கு சேஞ்ச் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நீங்கள் இந்த க்ரீம் வந்து நமக்கு கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கிளாஸ் பாட்டிலில் போட்டு இதை வந்து ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். நீங்கள் 3 டேஸ் யூஸ் பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸில் இருக்க பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணி ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக பளபளன்னு இருக்கிறத பார்க்கலாம். உங்களை எல்லாருமே கேட்பாங்க, என்ன யூஸ் பண்ணுறீங்க, ஃபேஸ் நல்லா பளபளன்னு இருக்கே, பார்க்கறதுக்கு நல்லா பிரைட்டாகவும் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த க்ரீம் வந்து நான் பாட்டிலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸ்லாம் அப்ளை பண்ணி என் ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். செம்ம ரிசல்ட் தரப்போகுது. நீங்களே ஷாக் ஆக போகிறீங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். எந்த க்ரீமாக இருந்தாலும் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. என் ஃபேஸில் கொஞ்ச நாளாகவே ரொம்ப டேன் அதிகமாக இருக்குது. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த சைட்லலாம் ஒரு மாதிரி பிளாக் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. அதனால தான் முக்கியமாக இந்த க்ரீமை நான் ப்ரிப்பேர் பண்ணேன். இப்போ இந்த க்ரீமை என் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ரிசல்ட் காட்ட போகிறேன். ஷாக் ஆகிடக்கூடாது, ஏன்னா அந்தளவுக்கு இந்த க்ரீம் வந்து நமக்கு சூப்பராக ரிசல்ட் தரப்போகுது. கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஃபேஸ் ஃபுல்லாக அங்கங்கே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் பாடி ஃபுல்லாகவும் இந்த க்ரீமை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் கை கால்களில் முட்டிலலாம் அங்கங்கே உங்களுக்கு கருந்திட்டுக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ நேரம் டைம் விட முடியுமோ தாராளமாக விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகிடும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நான் ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன்.
எந்த கெமிக்கல் ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணாலும் நம்ம ஸ்கின் வந்து சீக்கிரம் சுருங்கிருங்க. அதனால் நிறைய சைடு எஃபெக்ட் தான் வரும். இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. என் ஃபேஸில் வராத பிக்மெண்டேஷனே கிடையாது. அந்த அளவுக்கு என் ஃபேஸில் பிக்மெண்டேஷன் அதிகமாக இருந்துச்சு. நான் இந்த மாதிரி ஒவ்வொரு க்ரீமாக ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிட்டு வரங்கையில் எனக்கு வந்து ஃபேஸில் உள்ள பிக்மெண்டேஷன் எல்லாமே குறைஞ்சி ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாற ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து சும்மா வீடியோக்காக சொல்கிறேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இது வந்து சத்தியமாக சொல்கிறேன், உண்மையான விஷயம். அந்தளவுக்கு என் ஃபேஸை பார்த்தா கேட்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு செம்ம டார்க்காக இருந்துச்சு. ஆனால் இப்போ நல்லா பிரைட்டாக சூப்பராக மாறி வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு வெறும் 2 மினிட்ஸ் மட்டும்தான் விட்டுருக்கேன். அந்த 2 மினிட்ஸ் கழிச்சிட்டு ஃபேஸை வந்து நான் உங்கள்கிட்ட தொடச்சி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபேஸ் பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து லைட்டெல்லாம் போட்டு நான் உங்களுக்கு காட்டலைங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உண்மையான பதிவை மட்டும்தான் போடுறேன். எனக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கோ அதை வந்து நான் ட்ரூவாக தான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், காட்டிக்கிட்டும் இருக்கேன். தயவு செஞ்சு நம்புங்க, பொய்யெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ நல்லா தொடச்சிட்டேன். ஃபேஸை வந்து உங்களுக்கு முன்னாடி தான் நான் வாஷ் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் ஏதாவது மாற்றம் இருக்கா, இல்லை நான் வேறு ஏதாவது ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கேனா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை. உண்மையான பதிவு பாருங்கள். நல்லா தண்ணி விட்டு கழுவிட்டேன் ஃபேஸை. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.